ஹலோ நண்பா, ஒரு சின்ன உதவி.
சொல்லு நண்பா. சொல்லுப்பா.
என் தங்கச்சி வந்து இன்டர்வியூக்காக சென்னையில இருந்து திருவண்ணாமலை வரா.
ஆ.
அப்படியே அண்ணாமலையாரை பார்த்துட்டு வரலான்னு ஆசைப்பட்றா.
ம்.
கொஞ்சம் தங்குறதுக்கு ரூம் ஏதாச்சும் அரேஞ்ச் பண்ண முடியுமா? கொஞ்சம் சேஃப்டியாக, கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா?
அப்போ தோழி உமன்ஸ் ஹாஸ்டலில் தங்க சொல்லிடு நண்பா. அங்கே ஒரு நாளைக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. சப்போஸ் இன்டர்வியூவில் பாஸ் பண்ணி Tiruvannamalai-லே ஜாப் கிடைச்சாலும் தோழி ஹாஸ்டலில் மந்த்லி ஸ்டேவும் அவைலபிளாக இருக்குது. அதுவும் ரீசனபிளான ப்ரைஸில்.
ஏய் சூப்பர்ப்பா, கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறியா?
டீடைலா சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. லோ பட்ஜெட்ல லக்ஸூரியா ஸ்டே பண்ண ஒரு சூப்பரான ஸ்பாட் தான் நம்ம தமிழ்நாடு அரசோட தோழி மகளிர் விடுதி. இங்க பெண்களுக்காகவே ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஃபெசிலிட்டிஸோட ஹாஸ்டல் அமைச்சிருக்காங்க. இங்க two bed sharing, four bed ஷேரிங்னு two டைப்ஸ்ல A C and non A C rooms இருக்கு. இங்க ஒரு நாள் ஸ்டே பண்ண சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து சார்ஜ் பண்றாங்க. நீங்க ஒர்க்கிங் உமனா இருந்தீங்கன்னா பர் மந்த்துக்கு த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து சார்ஜ் பண்றாங்க. இங்க washing machine, fridge, micro oven, heater, R O water, free WiFi, parking area, lift, power cut ஆச்சுன்னா ஜென்ரேட்டர், ஸ்டடி டேபிள், அது மட்டும் இல்லாம கிட்ஸ்க்காக கிரச் ஏரியா, இப்படி எக்கச்சக்கமான வசதி இருக்கு. சேஃப்டிக்காக biometry system, C C T V camera, twenty four hours security கார்டும் இருக்கு. நீங்க வெறும் நூறு ரூபாய் கொடுத்தா போதும், மூணு வேளையும் தரமான சாப்பாடு ப்ரொவைட் பண்றாங்க. டெம்பிள்ஸ் வர உமன்ஸ்க்கும் ஒர்க்கிங் உமன்ஸ்க்கும் ஒரு பக்காவான பாதுகாப்பான ரூம் வேணும்னா தோழி உமன் ஹாஸ்டல விசிட் பண்ணுங்க. இந்த இடம் எங்க இருக்குன்னா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் பக்கத்துல சிம்ம தீர்த்தம் ஆப்போசிட்டா தான் லொகேட் ஆயிருக்கு. மேலும் டீடைல்ஸ் வேணும்னா இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க.